விஜய் வருகிறார் என்று தெரிஞ்சாலே நிச்சயம் அங்கே கூட்டம் கூடிடும். அந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்த போறாங்க? அதெல்லாம் வந்து இப்போதைக்கு தவிர்க்கலாம் இல்லையா? இப்போ நீங்க விஜய் என்ன சொன்னாரு?
ம்.
இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க வீட்டில் கூப்பிட்டு அரிசி கொடுத்தாரு.
ம்.
அரிசியும் பருப்பு கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? நான் போனேன்னா வந்து மக்கள் கூட்டம் அதிகமாயிரும், ஒரு பிரச்சனை ஆயிரும். அப்படியே அந்த அவ்வளவு தெளிவோடு இருந்த விஜய் அவர்கள் அப்ப மீண்டும் ஏன் இதை செய்யணும்னு தான் கேட்கிறேன்.
இது வந்து அவரோட ஜனநாயகன் பட ஷூட்டிங்க்காகலாம் வேலை செஞ்சிருக்கிறாங்களோ என்னவோ, மேலே அவ்வளோ ட்ரோன் கேமராக்கள் பறந்துச்சு, அந்த கூட்டத்தை அவ்வளோ காட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. அது அந்த படத்துலையும் கூட பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா?
அது நீங்க அதை படத்தை பயன்படுத்துறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. இந்த சிந்தனை பூரா அப்படிதான் இருக்கு பாருங்க. ஒரு நீங்க மீடியா ப்ரொமோஷன் ஆகட்டும், சினிமாக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணுவாங்களோ அதே போலதான் மீடியா வச்சு ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு விஜய் தவெகவுக்கு.
இல்லை, ஆக்சுவலி அவரோட தப்பே இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட கீழே இருக்கிற நிர்வாகிகள் பண்ண தப்புக்கு பொறுப்பேற்று என் மேலே தப்பு இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாதான் அது இன்னும் ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்.
ஆமா, அவர்தான். ஆமா, ஒண்ணுமே இல்லைங்க. தவறு நடந்து விட்டது, இதற்கான முழு பொறுப்பையும் நானே ஏற்கிறேன், அதற்காக நான் வந்து வருந்துறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது வேற. அதை விட்டுட்டு நான் தப்பே பண்ணலன்னா சின்ன பசங்க மாதிரி சொல்லக்கூடாது இல்லைங்களா?
அதன் அடிப்படையில தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குமாரபாளையத்துல பேசும்பொழுது சொல்லியிருக்கிறாரு, அந்த கொடிகள் பறக்குது பாருங்க, இப்ப பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கூட்டணிக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறது.
ஆமா, அவரே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்கள் வர்றாங்கன்னா அந்த கூட்டம் மீண்டும் அந்த கூட்டம் வரும் இல்லையா? அப்ப வேண்டாம், இந்த ரிஸ்கெல்லாம் எடுத்துக்க வேண்டாம்னு கூட அவர் சொல்லலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு.
அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
இந்த அதிமுக கூட்டணி இன்னும் எந்த அளவுக்கு எலாபரேட் ஆக வாய்ப்பு இருக்கு?
இல்ல, அவர் தெளிவாக சொல்லி நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பேசும்போது நல்லா கவனிச்சீங்கன்னா, எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும், அதிமுக தனித்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் தான் சொல்றாரு.
திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு விஸ்வநாத் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த கரூர் விவகாரத்துக்கு அடுத்தபடியாக நிறைய விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கு. அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் விஜய் அவர்கள் திங்கட்கிழமை வாக்கில் கரூருக்கு போக இருக்கிறார் அப்படின்னு ஒரு அப்டேட் இப்போ வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இந்த பக்கம் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு கரூர் போனால் அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாரு.
என்ன நினைக்கிறது இந்த கரூருக்கு விஜயம் செல்லவிருப்பது அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் பாஜகவினர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறதும் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது உங்களோட பார்வை?
விஜய் தொடக்கத்திலிருந்தே இதில் ஒரு பிழை செய்திருக்காரு தான் நம்ம பார்க்குறோம் நம்ம. அதே போல் அரசு காவல்துறையும் முன்னெச்சரிக்கையாக இல்லாமல் இருந்துட்டாங்க.
ம்
இரண்டு தரப்புமே நம்ம வந்து ஒரு இழைத்த தவறு தான் இது இத்தனை பெரிய அவலங்களுக்கு காரணமாக இருக்குது. அப்போ விஜய் இப்போ அங்கேயே இருந்திருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இரண்டாம் கட்ட தலைவர்களாக அங்கே போயிருந்திருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. எதுவுமே இல்லாமல் இப்போ திடீர்னு அவர் போகிறத வந்து நிச்சயமாக அந்த ஊர் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி எதிர்கொள்வாங்கன்னு தெரியல.
ம்
அதனால் நம்ம அதை கவனமாக கையாள வேண்டிய ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். இப்போதைக்கு போகாமல் இருப்பது தான் நல்லது. அல்லது அப்படின்னா ஒரு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு காவல்துறை உடைய உதவியோடு தான் அவர் போய் பார்க்குறது நல்லாயிருக்கும். ஏன்னா மீண்டும் ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கிறோம். அவர் உயிருக்கு ஆபத்து என்று பாஜக சொல்வதை நான் அதை அப்படி, ஏன்னா அவருக்கு Y+ security கொடுக்கப்பட்டிருக்கு, காவல்துறை இருக்க போகிறாங்க, அவருடைய தொண்டர்களாக இருக்க போகிறாங்க. அப்படி நிலையில் அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பதெல்லாம் அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதாக தான் நான் பார்க்குறேன். நான் அந்த அளவுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அவர் ஒரு
ஆனால் மாநில தலைவர் அப்படிதான் சொல்றாரு, பாஜக மாநில தலைவர் அப்படிதான் சொல்றாரு.
நான் கேட்குறேன், அவருக்கு உயிருக்கு பயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு இங்கே என்ன தேவை இருக்குது தமிழ்நாட்டில், இல்லைங்களா?
ம்
அது ஒன்று. அவர் வந்து எல்லாருக்கும் பிடித்தமான நடிகர் தான் விஜய், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியலுக்கு வரும்போது இந்த மாதிரி பயணங்களில் ஒரு பக்குவம் இல்லாத ஒரு கூட்டம் அவர்கிட்ட இருக்குது. அந்த கூட்டத்தை நெறிமுறைப்படுத்த கட்டுப்படுத்த அவர் தவறிட்டார். அது ஒரு பெரிய சம்பவம் நடந்துடுச்சு. அப்போ இனி அதிலிருந்து அவர் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகமாக இருக்குது. அந்த கற்றுக்கொள்ள வேண்டியது அவர்களை வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தலைனா கூட ஓரளவுக்கு அது கட்டுப்பாடு.
ம்
இதே போன்றுதான் திமுகலாம் வந்து இளையோர் கூட்டம்லாம் இருந்தபோது தான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்லாம் கொண்டு வந்தார் அண்ணா. அப்போ ஏன் அப்போ எதுக்கு தேவை வருது? கடமையாகவும் செய்யணும், கண்ணியத்தோடு இருக்கணும், கட்டுப்பாடோடு இருக்கணும். அதுக்கு முன்னாடி இல்லையாங்கிற கேள்வி தானே வருது. அப்போ அது தேவைப்படுறதுனால தான் அப்போ உருவாக்கியிருக்காங்க. அப்போ அதே போல் விஜயும் தங்கள் கட்சி தொண்டர்களுக்கு வந்து இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஆகியவற்றெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்காங்க.
ம்
அதனால் இப்போதைக்கு போகாமல் இருப்பது நல்லதுங்கிற ஒரு தனிப்பட்ட கருத்தை நான் பார்க்குறேன்.
ம்
உயிர் பயம் என்பதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரியல. அப்படின்னு நீங்கள் காவல்துறையே சொல்லியிருப்பாங்க. காவல்துறை நுண்ணறிவு பிரிவு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தகவல் கொடுப்பாங்க இல்லைங்களா.
ம்.
காவல்துறை இன்னும் சொல்லாத போது பாஜக தலைவர் சொல்வதை ஒரு அரசியல் பார்வையாக தான் நான் பார்க்க முடியுது.
ஸோ அவர் இப்போ போகிறதுன்றது ஒரு பக்கம் சரியான முடிவு இல்லை தேவையான ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இப்போதைக்கு நீங்கள் என்னென்னா ஏற்கனவே இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அங்கே போய் நின்று ஒருத்தர் மக்களோடு மக்களாக இருந்து அவர்கள் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு இவர் போயிருந்தாருன்னா பரவாயில்ல.
ம்
திடீர்னு இவர் போகிறாரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த நீங்கள் இங்கேருந்து பயணப்படுறது, மீண்டும் ஒரு திருச்சிக்கு போவார், திருச்சியிலேருந்து அங்கே வந்து வாகனத்தில் போவார் அவர். அப்போ அங்கிருந்தே திரும்ப தொண்டர்கள்லாம் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. விஜய் வருகிறார் என்று தெரிஞ்சாலே நிச்சயம் அங்கே கூட்டம் கூடிரும். அந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்த போகிறாங்க? அதெல்லாம் வந்து இப்போதைக்கு தவிர்க்கலாம் இல்லையா? இப்போது நீங்கள் விஜய் என்ன சொன்னார்?
ம்
இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை வீட்டில் கூப்பிட்டு அரிசி கொடுத்தாரு.
ம்.
அரிசியும் பருப்பு கொடுக்கும்போது என்ன சொன்னார்? நான் போனேன்னா வந்து மக்கள் கூட்டம் அதிகமாயிரும், ஒரு பிரச்சனை ஆயிரும். அப்படியே அந்த அவ்வளவு தெளிவோடு இருந்த விஜய் அவர்கள் அப்போ மீண்டும் ஏன் இதை செய்யணும்னு தான் கேட்குறேன் நான். அப்போ நீங்கள்
ஒரு சிலர் வந்து ஊடகங்களில் பேசும் பொழுது இது வந்து அவரோட ஜனநாயகன் பட ஷூட்டிங்க்காகலாம் வேலை செஞ்சுருக்கிறாங்களோ என்னவோ, மேலே அவ்வளோ ட்ரோன் கேமராக்கள் பறந்துச்சு, அந்த கூட்டத்தை அவ்வளோ காட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் இதை பண்ணியிருக்கிறாங்க, அது அந்த படத்துலையும் கூட பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இது போல் நிறைய தகவல்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது, அதை எப்படி கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
கமல்ஹாசன் அவர்கள் வரும்போதுமே அப்படி தான் செஞ்சாங்க. நீங்கள் அந்த அவருடைய இந்த ரேம்பு போட்டது, அந்த கருவிகள்லாம் ஒளிப்பட கருவிகள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அது சினிமா தயாரிப்பு போல தான் இருந்துச்சு.
ம் ம்
விஜயும் அப்படி தான். நீங்கள் நல்லா கவனிச்சுங்க, நீங்கள் ஒரு பெட்ரோல் இருசக்கர வாகனம் பழுது பார்க்குறாருல, அவர்கிட்ட போய் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க பிக்கப்பே இல்லைங்க, மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குது பாரு இல்லைங்களா? ஏன்னா அது அவருடைய மொழியிலே பேசி பழகுனாங்க. அதுபோல் இவர்கள் திரைத்துறையை விட்டு இன்னும் வெளியில் வரல. அவர் சிந்தனை பூராமே நீங்கள் வந்து திரைப்படை மாதிரியே தான் இருக்கும்.
ம்
அதனால் வந்து வெவ்வேறு விதமான எடுத்து ஆங்கிள்ஸில் வந்து படம் எடுக்கிறது, வீடியோ எடுத்துக்கொள்வதெல்லாம் அது அவர் தன்னுடைய மகிழ்ச்சிக்காக தான் செய்கிறாங்க அவங்க. அது நீங்கள் அதை படத்தை பயன்படுத்துகிறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. இயற்கையாகவே சிந்திப்பு, இந்த சிந்தனை பூரா அப்படி தான் இருக்குது பாருங்க. ஒரு நீங்கள் மீடியா ப்ரொமோஷன் ஆகட்டும், சினிமாவுக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணுவாங்களோ அதே போல தான் மீடியா வச்சு ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு விஜய் தவெகவுக்கு. அப்புறம் அந்த போகிற வர இடத்துல எல்லாம் மக்களுடைய மாஸ் கூட்டம், அவர் முழுக்க முழுக்க அதுன்னு தான், செம்ம மாசுடா, செம்ம கூட்டம்டா, செம்ம ரெஸ்பான்ஸ்டா என்பதாகத்தான் இருக்கிறதே தவிர, இது ஒரு அரசியல் கட்சி, தமிழ்நாட்டை ஆளப்போகிற ஒரு ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பார்வையெல்லாம் இல்லை.
ம்
அந்த பார்வை இருந்தாலும் எங்களுக்கு காமராசருக்கு இருந்த ஒரு இவ்வளோ லைம்லைட் இருந்துச்சு. எந்த இப்போ கூட முதலமைச்சரை கூட எடுத்துக்கலாம், அவருக்கு என்ன அத்தனை ட்ரோனாக போடுறாங்க இல்லைங்களா? இயற்கையாக தான் எல்லாமே எடுக்கிறாங்க. அப்போ இவர் அந்த அந்த திரைக்கவர்ச்சியிலிருந்து அவரே இன்னும் வெளியில் வரல. அதனால இதெல்லாம் செய்யக்கூடிய ஒன்று, அது முழுக்க முழுக்க திரைக்கவர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி இருக்கிற வழக்குகள், இப்போ ஒரு பக்கம் அந்த மாவட்ட நிர்வாகி அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கெல்லாம் வந்து ஜாமீன் கொடுக்கப்பட மறுக்கப்படுது. மோரோவர் வந்து இப்போ அடுத்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி போகிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வழக்குகள் மூலமாக தவெகவுக்கு இந்த தேர்தல் நெருக்கத்தில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை தெரிஞ்சுக்கிறேன் நினைக்கிறேன்.
இல்லை, இவங்க சிபிஐக்கு ஏன் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஐயம் இருக்குது, இதில் வந்து ஏதாவது சதிச்செயல் இருந்திருக்கலாம், ஏன்னா ரெண்டு கூட்டம் நல்லா நடந்துச்சு, மூணாவது கூட்டத்தில் ஏன் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு போயிருக்காங்க.
ம்
ஆனால் அது சில நேரத்தில் பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, முதல் கேள்வியை நீதிமன்றம் அதை தான் கேட்கும், நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சீங்க, நீங்கள் என்ன முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செஞ்சீங்க. ஒரு 50,000 பேர் வர இடத்துல 10,000 பேர் நீங்கள் வாலண்டியராக இறக்குங்க, இதுதான் நம்ம காமனாக இருக்குது. வாலண்டியராக இறக்கி மனித சங்கிலி போல இருந்தால் அந்த குழந்தைங்களை காப்பாற்றிருக்கலாங்க அவங்க. அப்போ ஏன் இவங்களுக்கே அந்த பொறுப்பு இல்லைங்கிற கேள்வி நம்மளை ஒரு எளிய மனிதனை நம்ம கேட்குறோம்.
இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் தொண்டர்கள் பாதுகாப்பு படைன்னு ஒரு இதை உருவாக்குற ப்ராசஸ்லேயே இறங்குறாங்க.
அப்புறம் நீங்கள் முதல்ல அதைத்தானே செய்யணும்.
ம் ம்
நீங்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த திரையரங்கில், சென்னையில் திரையரங்கில் வந்து புதுப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது, இப்போ இந்த படத்தை முந்தின படம்னு நினைக்கிறேன், அந்த நாற்காலிகளை உடைச்சாங்கல்ல, அதெல்லாம் விலை மதிப்புள்ள இது, அதையே உடைச்சாங்க.
ஆமாம்.
கோயம்புத்தூர்ல இந்த பூத் கமிட்டி மீட்டிங் போடும்போது அந்த கதவை திறந்து விட்டோன்னா அந்த குழந்தைங்களை ஓடி வரதை பார்த்தா நமக்கே வந்து பதபதப்பாயிடுச்சு. அவ்வளோ தள்ளுமுள்ளில் ஓடி வராங்க, அங்கேயே நடந்திருக்க வேண்டிய ஒரு தள்ளுமுள்ளது. அப்போ இதையெல்லாம் பார்த்து கூட நீங்கள் வந்து இந்த பரப்புரை கூட்டத்தை வந்து நீங்கள் ஒழுங்குபடுத்தாமல் இருந்தீங்கன்னா தவறு யார் மேலே? இதைத்தான் நான் கேள்வியாக வரும். அப்போ நாளைக்கு சிபிஐ விசாரணை போனாலுமே சிபிஐலேயும் வந்து சரி, சிபிஐ விசாரணை யார் மீது தவறுனாலும் அவங்களுக்கு நீதிமன்றம் கேள்வி கேட்பாங்கல்ல, இவங்க என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏன் பெயில் கொடுக்கல? நீதிமன்றம் வந்து பெயில் மறுத்திருக்குன்னா நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு எடுத்துக்கணும் இல்லையா? பொறுப்பேற்கக்கூடிய ஒரு நிலையில யார் இருக்கா? நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விட்டு விட்டுட்டு போனீங்க அப்படின்னா அரசாங்கமும் நீதிமன்றமும் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்?
இல்லை, எந்த தப்பும் நான் பண்ணலைன்னு அவர் அந்த வீடியோவில் சொல்கிற விஷயங்கள் மக்கள் மத்தியில் நெகட்டிவாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கா? இல்லை, ஏன்னா மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் உட்பட மக்கள்லேயே பலர் வந்து இல்லை இந்த இடத்துல நாங்கள் விஜயை தப்பு சொல்ல மாட்டோம் அப்படின்னு மக்களும் அதை தானே சொல்கிறாங்க.
நிச்சயமாக இது இல்லை, நீங்கள் அப்படி சொல்லலை. நீங்கள் பொதுவாக மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல இடங்களில் போகிறோம் வர்றோம் பார்க்குறோம்ல பேசுகிறோம்ல, எல்லாமே விஜய் மீது தவறு இருக்கிறத அவர் சொல்கிறாங்க.
ம்
காவல்துறை தரப்புலையும் முன்னெச்சரிக்கை இல்லாமல் இருந்துட்டாங்க, இந்த பாயிண்ட்ல தான் இருக்குது. ஆனால் விஜய் அதுக்கு பிறகு ஒரு பொறுப்பாகவாது அந்த பேச்சில் பேசியிருக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து எடுபடலை. என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொன்னால் மக்கள் பார்க்குறாங்க இல்லைங்களா? நீங்கள் தான் வர்றீங்க, உங்கள் அவங்க வந்து உங்களோட ரசிகர்கள்.
ம்
அப்போ நீங்கள் எந்த தப்புமே நான் வந்து என் மேலே இல்லைன்னு சொன்னால் அது நீங்கள் எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்க? சிறுவர்கள் வேணால் சொல்லிடலாம், தலைவரே சொல்லிட்டாரா அவர் மேலே தப்பு இல்லைன்னு. இந்த சூர்யா படத்தில் படம் சொல்லுவாங்கல்ல, சூர்யாவுக்கு ஒன்றாகாதுன்னு தளபதி படத்தில் யார் சொன்னா? டாக்டர் சொன்னாராங்க, இல்லை சூர்யாவே சொன்னாருங்கிற மாதிரி இவரே வந்து சொல்லிட்டாருன்னா அது எப்படி இருக்கும்? மக்கள் சொல்லணும் அது.
இல்லை, ஆக்சுவலி அவரோட தப்பே இல்லாம இருந்திருந்தாலும் கூட கீழே இருக்கிற நிர்வாகிகள் பண்ண தப்புக்கு பொறுப்பேற்று என் மேலே தப்பு இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாதான் அது இன்னும் ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்.
ஆமாம், அவர்தான். ஆமாம், ஒன்றுமே இல்லைங்க, தவறு நடந்து விட்டது, இதற்கான முழு பொறுப்பையும் நானே ஏற்கிறேன், அதற்காக நான் வந்து வருந்துறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது வேற. அதை விட்டுட்டு நான் தப்பே பண்ணலன்னா சின்ன பசங்க மாதிரி சொல்லக்கூடாது இல்லைங்களா? நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடர், அந்த லீடர் வந்து நீங்கள் நாங்கள் இப்போ நிறையா கான்ஃபரன்ஸில் ஒரு மாநாடு, சின்ன சின்ன மாநாடு நடத்துவோம், நிறையா பெண்கள் வருது, ஆய்வு மாணவிகள் வருவாங்க. அவங்களாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீடு போய் சேர்ந்துட்டாங்களான்னு எங்களுக்கு SMS போடுங்கன்னு சொல்லுவோம் நாங்கள். அப்போ சிறு கூட்டம் 100 பேர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நாங்கள் கூட்டினா கூட அவங்க எல்லாம் பத்திரமா வீடு போய் சேர்ந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் நம்ம போய் உறங்கவே போகிறோம் நம்ம. அப்போ நீங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வரக்கூடியதில் வந்து நீங்கள் எவ்வளோ பொறுப்போடு இருந்திருக்கணும். சரி, நடந்ததுக்கு பிறகு நீங்கள் ஒரு பொறுப்பு குரல் ஒன்று இருக்கு இல்லையா? ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து தவெக தான் ஏற்றுக்குது. நீங்கள் உங்கள் பேரில் கூட சொல்ல வேண்டாம், கட்சி பேரில் சொல்லுங்கள். ஒட்டுமொத்தமாக தவெக முழுமையாக இதுக்கு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறது. இனி எதிர்காலத்தில் இது போல் நடக்காமல் நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம், என் தயவு செய்து என்னை மன்னியுங்கள் சொல்லியிருந்தாங்கன்னா அது வேற. அது கூட சொல்ல தெரியலையேங்கிறத நான். ஸோ அது அப்போ அவருக்கு அது கூட சொல்ல தெரியாமல் இருக்காரு, அந்த அளவுக்கு தான் பக்குவம் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
ம்
ஏன்னா நீங்கள் மாச சைக்காலஜி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது. ஒரு துளினாலும் மாறிடும் அது. ஒரு வெள்ளைச்சோற்றில் வந்து கரும்பு இது படிவதை போல் அதில் கவனமாக இருந்திருக்க வேண்டியது விஜய் தான்.
ம் விஜய் அவர்கள் வந்து அவருடைய பேச்சு, நடவடிக்கைகள், அவருடைய அரசியல் ரீதியிலான அந்த பாதையில் அவர் போகிற என்னென்ன ஆக்ஷன்ஸோடு அவர் முன்னேறி போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் எல்லா விஷயத்திலையும் அவருடைய அரசியல் பயணத்தில் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் தென்பட வாய்ப்பு இருக்கிறது? அந்த கட்சி சார்ந்த பணிகள் அதுலையா இருக்கட்டும், எதிர்கட்சிகளை அட்ரஸ் பண்ணுறதாக இருக்கட்டும், எப்படி அட்ரஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதாக இருக்கட்டும், முக்கியமான பாயிண்ட்னா கூட்டணி தொடர்பாக இருக்கட்டும், என்னென்ன மாற்றங்கள் தென்பட வாய்ப்பு இருக்கிறதாக நீங்க பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் இது வரைக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி, இந்த சம்பவத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்த கட்சியாக நின்று தன்னோடு ஒத்த கருத்துடையவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி ஒரு பெரும் போட்டியாளராக வருவதற்கான வாய்ப்பு அவருக்கு இருந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு தனித்தன்மைங்கிறது போயிருச்சு. தனித்து நின்று திரும்ப நான் வந்து நான் நிற்கிறேன், நான் யாரு கூட கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிறேன், எங்களோட சுயபலத்தில் வர மக்கள் எனக்கு ஆதரவு அளிங்கன்னு இப்போ கேட்க முடியாது. அப்போ இப்போதைக்கு சர்வைவல் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கட்சி இந்த சர்வைவ் ஆகி ஆகணும். அப்போ சர்வைவலுக்கு வந்து ஏதாவது கட்சியோட கூட்டணி போக வேண்டிய நிலையில தான் இருக்காங்க இப்போ. அது இயற்கையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து பல இடங்களில் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை வந்து ஆதரித்து தாவேக்காரங்களே அந்த சுவரொட்டியில் வச்சிருக்கிற நம்ம பார்க்குறோம் நம்ம. அப்போ இது வந்து எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் தேமுதிக நடந்தது.
இது எப்படி தவெக தொண்டர்களே அதிமுக கூட கூட்டணிக்கு போகணும்னு தலைமைக்கு மெசேஜ் சொல்றாங்களா?
ஆமாம், நீங்கள் சுவரொட்டியை வச்சுட்டாங்களே, வரவேற்று ஆதரிக்கிறோம்னு வச்சுட்டாங்களே. இது இந்த நிகழ்வு உங்களுக்கு சொன்னால் புரியும். தேமுதிக இதே மாதிரி தான். நான் அப்போ வந்து களத்தில் இருக்க செய்தியாளராக, அப்போ தேமுதிக என்ன ஆகுதுன்னா, நீங்கள் உள்ளாட்சி தேர்தல் ஒன்று நடந்துச்சு சென்னையில் அந்த காலகட்டத்தில். அது மிகப்பெரிய ஒரு கலவரமாகி மாறிடுச்சு. அது ஒரு பக்கம் காவல்துறை அடி அடி அடி, அந்த பக்கம் ரவுடிகள் தாக்குதல், எல்லாரும் மண்டையை உடைச்சாங்க. பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அடி, எனக்கெல்லாம் அடி, நல்லா அடி விழுந்துச்சு. அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக தொண்டர்களுக்கெல்லாம் அவங்க கொடி வச்சிருக்கவங்கள பூரா வச்சு வெளுவெளு வெளுக்கிறாங்க. அவங்க எங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க தெரியுங்களா? எல்லாம் அதிமுக ஆஃபீஸ் உள்ள வந்துட்டாங்க.
ஓ.
புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் கூட்டணியில் இல்லை. அங்கே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பேர் வந்து அப்படியே ரத்தம் ஒழுக ஒழுக கொடியோடு வந்து அதிமுக ஆஃபீஸில் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. அப்போ திமுக அடிக்கும் போது அவங்க எங்கே போகிறாங்கன்னா இயற்கையாகவே அதிமுகவை நோக்கி போகிறாங்க. இதுதான் இப்போதும் நடந்திருக்கு. அந்த தொண்டர்கள் கீழே சிறுகளவில் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஒரு இப்போ நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசுகிறோங்க சகோதரரே, நீங்கள் கிராமங்களில் போனீங்க வச்சுக்கல, ஊரில் போனீங்கன்னா அங்கே இப்போ 5 பேர் 10 பேர் தான் பசங்க இருப்பாங்க. அப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்க அவங்க பலமாக இருந்தாங்கன்னா அந்த ஊருக்குள்ளேயே போய் ஓங்கி கணத்தில் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இந்த ஒரு அடிப்படை களத்தில் அச்சம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ இதுதான் அப்படி மாறுது. அப்போ அதிமுக கூட போய் நம்ம காடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு விலங்குகள் எல்லாம் தங்களை தற்காத்துக்கொள்ள பெரிய விலங்குகிட்ட போய் நிற்கும், யானைகிட்ட தான் போய் சுற்றி நின்றுக்கும். அதுபோல் இப்போ வந்து ஒரு பெரிய பலம் வாய்ந்த அதிமுக கிட்ட போய் இவங்க போகிறதுங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றாக தான் நான் பார்க்குறேன் நான்.
அதன் அடிப்படையில தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குமாரபாளையத்துல பேசும்பொழுது சொல்லியிருக்கிறாரு, அந்த கொடிகள் பறக்குது பாருங்க, இப்ப பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கூட்டணிக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறது.
ஆமாம், அவரே ஆமாம்,
இதெல்லாம் அடிப்படையில வச்சுதான். அப்ப ஏற்கனவே பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இவர் தொடக்கத்துலேருந்து ஓப்பனாக தான் இருக்கார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய்க்கு ஒரு ஓப்பன் இதை கொடுத்தார். எங்கேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க விஜயை தாக்கி பேசவே இல்லை. அதே போல் விஜயும் வந்து இடையில தான் அதிமுகவை பற்றி பேசினார். குறிப்பாக வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து தலைமையை வந்து ஏற்கலை அப்படிங்கிற மாதிரி பேசினார். அப்போ கூட வந்து பக்குவமெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நகர்ந்து போயிட்டார். இப்போ அவருக்கு வேறு வாய்ப்பே இல்லை விஜய்க்கு. இந்த வாய்ப்பை இப்போ எடப்பாடி பழனிசாமி ஐயா வேண்டாம்ப்பா, இந்த கூட்டணிக்கே வேண்டாம்ப்பா, இந்த கூட்டத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஏன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கு.
ம்
இவர்களுடைய தொண்டர்கள் வந்த விஜயமாரும் ஒரே இடத்துல ஒரு பரப்புரைக்கு வராங்கன்னு வச்சுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்கள் வர்றாங்கன்னா அந்த கூட்டம் மீண்டும் அந்த கூட்டம் வரும் இல்லையா?
ம்
அப்போ வேண்டாம்ப்பா, இந்த ரிஸ்கெல்லாம் எடுத்துக்க வேண்டாம்னு கூட அவர் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். அப்போ இதை வந்து ஒரு திறந்த கதவை திறந்து விட்டுருக்காரு. இது விஜய் சரியாக பயன்படுத்திட்டாருன்னா அடுத்ததாக மீண்டும் அந்த கட்சியை வளர்த்தி ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும், அவங்களுக்கு டைம் கிடைக்கும். ஒரு 5 ஆண்டுகள் இல்லை 2029 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஒரு 3 ஆண்டுகளாவது கிடைக்கும். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது விஜயினுடைய பயன்படுத்திக்கணும்.
ம்.
அவர் பயன்படுத்திட்டாருன்னா சர்வைவல் ஆயிடலாம்.
இதுல ஒரு விஷயம் முன்வைக்கிறாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போது தவெக கொடியை அசைத்து கொண்டிருந்தவர்கள்ல ஒருத்தரோட போட்டோ பின்னாடி இருந்து போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அவரு கழுத்துல அதிமுக துண்டு இருக்கு. அப்போ தன்னுடைய தொண்டர்களையே வச்சு தவெக கொடியை அசைக்க வச்சு இவர் வந்து ஒரு ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறாரு அப்படிங்கிற, அதாவது அதிமுகவே தான் அதை கிரியேட் பண்ணுது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்கல்ல, அது அப்படின்னு கூட பார்க்கலாமா அந்த இன்சிடென்ட்?
இல்லை, அது நீங்க அவர் அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லையே அவங்களுக்கு.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படி செய்யணும்னு அவசியம் என்ன இருக்கு? ஒருவேளை அப்படி செஞ்சிருந்தாலும் கூட அதுவுமே உங்களுக்கு ஒரு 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 welcome note தானே விஜய்க்கு.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஓப்பனாகவே சொல்லிட்டேன்ப்பா, உன் கொடியை வச்சு நான் உனக்கு நீ வான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு இவ்வளோ வரவேற்கும் போது அதை வந்து பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு கடமை வந்து விஜய்க்கு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் இவர் எங்கே போவீங்க?
ம்.
பாஜக கூட கூட்டணி போக முடியும். பாஜக கூட போனால் அதிமுக கூட்டணி தான். காங்கிரஸ் கூட கூட்டணி போக முடியுமா? அது திமுக கூட இருக்கு. நாம் தமிழர் கூட கூட்டணி போக முடியாது. அதனால நீ கொள்கையிலேயே வந்து முரணாயிடுச்சு.
நான் அதிமுக கூட கூட்டணிக்கு போனா தவெகவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆனா கூட பாஜக இருக்கிறதுனால திரும்ப அது ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடாதா? ஒரு சர்க்கிள் ஆயிடாதா? ஏன்னா கொள்கை எதிரின்னு சொன்னவங்களோட கூட்டணியில போய் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி.
இல்லை, நீங்க அதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் தான் முதல் முதல்ல அதை பிரேக் பண்ணேன். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கொள்கை எதிரின்றாரு, இன்னொருத்தர் அரசியல் எதிரின்றாரு.
ஆமா.
என்ன ரெண்டு வேறுபாடு என்னன்னு தெரியல எனக்கு. கொள்கையை மாத்திக்கலாம். இப்போ என்ன சொன்னாங்க, அதிமுக எடுத்துக்காட்டா நீங்க வந்து காங்கிரஸுக்கு நேர் எதிராகத்தான் திமுக தொடங்கப்பட்டது. திமுகங்கிறது காங்கிரசினுடைய பார்ப்பனிய பிராமணிய மேலாதிக்கத்தை எதிர்த்து தான் நாங்கள் வர்றோம்னா வந்தாங்க. அதற்கு பிறகு வந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு கலைஞர் அவர்கள் அரவணைச்சுக்கிட்டார் காங்கிரஸை. அப்போ என்ன கொள்கை எதிரியா அரசியல் எதிரியானா கொள்கை தூக்கி ஓர வச்சுட்டாங்க. இப்போ நாட்டினுடைய நலன் முக்கியம், அப்போ வந்து இப்போ காப்பாற்றி ஆகணும், திமுகவிடமிருந்து காப்பாற்றி ஆக வேண்டும்.
ஓ. ம்.
எனவே நாங்கள் வந்து கூட்டு வச்சுக்கிறோம் தாராளமாக சுலபமாக சொல்லிடுறதுக்கு முன்னே ஏற்கனவே நிறைய இருக்குது முன்னேற்பாடுகள், இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ப்ரீவியஸ் நடந்ததெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால இவங்க கொள்கை எதிரின்னு சொல்றது வந்து பெரிய இது. இவங்களுக்கு கொள்கையே இல்லைங்கிறது தான் பிரச்சனையா இருக்கு.
ம்.
என்ன கொள்கைன்னு சொன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அப்படி தவெகவுடன் அமைய போற இந்த கூட்டணியை நான் இன்னொரு புள்ளியில இருந்து அணுகிறேன். இப்போ பாஜகவோடு தாங்கள் வைத்திருக்கிற கூட்டணியை வேண்டா வெறுப்பாதான் இபிஎஸ் வச்சிருக்கிறாரு, அதிமுக வச்சிருக்குன்ற பாயிண்ட்ல இருந்து இந்த கூட்டணி அணுகுனா, அப்ப தவெகவுடனான கூட்டணிக்கு அப்புறமா பாஜகவை வந்து கழட்டி விடுவதற்கு அதிமுக முயற்சி பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் அது ஏற்கனவே பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அதிமுக தவெக கூட கூட்டணி வச்சுட்டா பாஜகவை கழட்டி விட்டுருவாங்க. இதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? இந்த தவெகவோட கூட்டணி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு இது எடுக்க மாட்டார் எடப்பாடி அவர்கள். என்ன காரணம்னா, நீங்கள் 2021 தேர்தலில் வந்து பாஜக உள்ள பூந்துரும் தோழர், அதனால திமுக ஓட்டு போடுங்க அப்படின்றது அன்று எடுபட்டது.
ம்.
அவ்வளவு பரப்புரைகள் திமுக சார்பில் செய்தாலும் கூட அதிமுக திமுக கூட்டணி இடையே வந்து வாக்கு வித்தியாசம் 5 விழுக்காடு தான். 5லேருந்து 6 விழுக்காடுகள் தான், பெரிய ஒரு வேறுபாடு கிடையாது. பல இடங்கள்ல ரொம்ப நெருக்கமான வாக்குகள் தான் வந்து இருக்காங்க. ஆனால் 2026 நீங்கள் வந்து கணிசமாக அந்த எதிர்ப்பு அலை குறைஞ்சிருக்கு. பாஜக உள்ள பூந்துரும் தோழர்னு இப்போ திமுக காரங்களே சொல்றது இல்லை, மாறாக தலைக்குனிவை ஏற்படுத்தப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் முதலமைச்சரே சொல்றாரு.
ம்.
அப்போ மைல்டாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையே பிஜேபி ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை வந்து திமுகவே கைவிட்டுருச்சு. இதுதான் நடைமுறை உண்மை இது, சரிங்களா?
ஓ.
இப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து அப்போ இப்போ நீங்கள் எவ்வளோ இப்போ அமித்ஷா கூட சேர்ந்த உடனே என்ன சொன்னார்? அமித்ஷா கூட சேர்ந்த போது தொடக்கத்தை அமித்ஷாவை வந்து எடப்பாடி அவர்கள் சந்தித்திலிருந்து முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலிருந்து பேசிட்டு இருக்காரு, சரிங்களா? தொடர்ந்து அதை பற்றியே பேசிட்டே இருந்தாரே தவிர, ஆனால் எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் ஆன்டி பிஜேபிங்கிற ஸ்லோகனை வந்து அந்த கார்டை எடுக்கல. இவங்க முதல்ல என்ன சொன்னாங்க, ஒரு அடிமையாக இருந்தார் பாஜகவுக்கு அப்படின்னா, கடைசியில் அவங்க திருப்பி கேட்குறாங்க, நீங்களும் தாங்க 99ல் வாஜ்பாயோட இருந்தீங்க, 5 ஆண்டுகள் இருந்தீங்களே, அது என்னங்கிற கேள்வி வரும்போது இப்போ அந்த இடத்துல திமுக அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுச்சு. எனவே பாஜக எதிர்ப்பு என்ன, 10 விழுக்காடு வாக்குகளை வந்து பாஜக இப்போ எடுத்திருக்கு. நீங்கள் கடந்த தேர்தலை பார்க்கணும்.
ம்.
ரொம்ப நம்ம வந்து ஒரு கணித அடிப்படையிலே பார்ப்போம், கட்சியெல்லாம் விட்டுருங்க, கணித அடிப்படையில் பார்க்கும்போது பாஜக ஒரு 10 விழுக்காடு வாக்குகளை வச்சிருக்கு. அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து 21 விழுக்காடு அதிமுக, அவங்க ஒரு 10 விழுக்காடு, அப்புறம் மற்ற பாமக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது ஏற்கனவே அவங்க 17 விழுக்காடு இருக்கு, அவங்களுக்கு 39 விழுக்காடு பக்கமாக இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு தேவை இந்த டிஃப்ரென்ஸ் 41க்கும் 46க்குள்ள 5-6%. அது விஜயோட வாக்கள் கண்டிப்பாக 8 விழுக்காடு வர்றதுக்கு 5லேருந்து 8 விழுக்காடு வச்சுக்கலாம், சுலபமாக அவங்களுக்கு போயிடும். பாஜக கழட்டி விட்டாங்கன்னா இது சிரமம் தான் அதிமுகவுக்கு.
Okay okay.
அந்த வாக்குகள் ஒரு இப்போதைக்கு உண்மையிலேயே வந்து
இந்த கூட்டணி அச்சீவ் ஆகும் பட்சத்துல இந்த அதிமுக கூட்டணி இன்னும் எந்த அளவுக்கு எலாபரேட் ஆக வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவர் தெளிவாக சொல்லி நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பேசும்போது நல்லா கவனிச்சிங்கன்னா, எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும், அதிமுக தனித்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் தான் சொல்றாரு. ஸோ அது நேச்சுரலாகவே கூட்டணி அலையன்ஸ் நீங்கள் வந்துட்டு போங்க, பட் இப்போ மெஜாரிட்டி நாங்கள் தான் வந்து வின் பண்ண போகிறோம், நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படிங்கிற அவர் தெளிவாக இருக்கார்.
ம்.
ஊடகங்களை தான் இதை வந்து குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்கள ரொம்ப தெளிவாக தான் இருக்கார் அவர். நீங்கள் அவங்க
அதான் இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் மாற்று கட்சியை சேர்ந்த மாற்று கூட்டணியில் இருக்கிற சிறு சிறு கட்சிகள் வந்து சேருவதற்கான அந்த பாசிபிலிட்டிஸ்ன்றது வாய்ப்புகள்ன்றது எந்த அளவுக்கு அதிகமாகும்னு நான் கேட்கிறேன்.
வாய்ப்புகள் நிச்சயமாக நீங்கள் இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சனாதனத்தை வேறறுப்பதற்காக நாங்கள் திமுகவோடு தான் நிற்க வேண்டும் அப்படின்னு திருமா ஐயா சொல்கிறாங்க. ஆனால் திமுக பற்றி விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, விடாமல் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க அவங்க. அப்போ நாளைக்கு வந்து தேர்தல் நெருங்குற நேரத்தில் தான் காட்சிகள் மாறும். இப்போ வந்து கூட்டணி பற்றியில் இப்போ வந்து முடிவு எடுக்க மாட்டாங்க. இப்போ மெஜாராக இருக்கக்கூடிய கூட்டணிகள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் சிறு சிறு கட்சிகள்லாம் நீங்கள் அவங்க சொல்லக்கூடியது கம்யூனிஸ்ட் இடதுசாரிகள் கூட வரலாம், நீங்கள் அது போன்ற கட்சிகளாக இருக்கு இல்லைங்களா. அப்போ நீங்கள் வந்து அவர்கள் எல்லாம் 1 விழுக்காடு 2 விழுக்காடு வாக்குகள் கொண்டிருக்கக்கூடிய இவங்க எல்லாமே வரலாங்கிறத அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசி நேரத்தில் காட்சி மாறும். இப்போ நீங்கள் பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை விட அரசியல் தலைவர்களுக்கு அடுத்த தேர்தலில் யார் வெற்றி பெற போறான்னு துல்லியமாக தெரியும். மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியும், எடப்பாடி அவர்களுக்கு தெரியும்.
ஓ.
அரசியல் கணிப்பு வந்து நீங்கள் அவங்க தலைவர்களுக்கு தெரியும். அப்போ இயற்கையாகவே என்ன ஆகும்னா அந்த கடைசி நேரத்தில் வந்து ஒரு பாலிஷ்டாக வந்து அப்படியே கூட்டணியில் வந்து வலிமையாக போயிருப்பாங்க. இந்த கட்சிகள் நீங்கள் கூட்டணியை அமைத்து தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும், அந்த அரசியல் பங்கீட்டில் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க இயல்பாகவே ஜெயிக்கிற குதிரை மேலே தானே பணம் கட்டுவாங்க. அப்போ அப்படி ஒரு இது வரும்போது அதிமுக பக்கம் தான் அவர்கள் சாய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர் சொல்வதும் சரிதான்.
ம். ஓகே. ஸோ அந்த சிறு சிறு கட்சிகள் எல்லாம் இப்போ சொல்லும் போல இப்போ திமுக கூட்டணி கட்சியிலிருந்தே நிறைய கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு கூட்டணிகள்லேருந்து.
இந்த கூட்டணி இப்படியே, ஆமாம், அதை தானே சொல்றாரு அவர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிடுவது அதை தானே குறிப்பிடுறாரு அவர்.
Okay okay.
So அதனால இப்போ இது விஜய் அந்த வாய்ப்பு இப்போ எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கேதர் பண்ணுறாரு அவர்.
ம்.
தனக்கான ஆதரவை ஒரு ரொம்ப வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறதை நம்ம கவனிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் பரப்புரையாகட்டும், ஒவ்வொரு பிரச்சனையில் கரூர் பிரச்சனையை கையாண்ட விதம் வந்து பார்த்திங்கன்னா அதை அரசியலாக்கலை, பொலிட்டிசைஸ் பண்ணாமல் அது அந்த இடத்துல ஒரு பெரிய அண்ணன் போல மூத்தவர் போல நடந்துக்கிட்டு அவர் ஜென்டிலாக போயிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாமே வந்து வந்து ஒரு மைலேஜ் அவருக்கு வந்து. அப்போ என்னன்னா ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுறாரு எடப்பாடி.
ஆனால் இந்த கரூர் இஷ்யூ திமுகவுக்கு சரிவு கொடுத்துருக்கா, இல்லை ஹேண்டில் பண்ண விதத்தில் நாங்கள் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படிங்கிறத?
இல்லை, நான் அதில் வந்து ஒன்றும் இல்லை, உடனடியாக வந்து செந்தில் பாலாஜி அவர்களும் அதே போல் அன்பில் அவர்களும் அங்கே போகாமல் இருந்திருக்கணும்.
ம்.
அடுத்த நாள் கூட போயிருக்கலாம். அது போன உடனே ஆயிடுச்சுன்னா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தொடர்ந்து எல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு இல்லை, காவல்துறை தலைவர்லேருந்து எல்லாமே விளக்கம் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து என்னதான் நம்ம இந்த சின்ன ஒரு இதுதான். அதுக்கேற்ற மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஒரு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா, ஒரு துணை முதலமைச்சர் வராருன்னா ஆயிரக்கணக்கான காவல்துறை இறக்குறீங்க, வச்சுக்கோங்க, பாதுகாப்பு வேண்டாம்னு சொல்ல, எல்லா கட்சிக்காரர்களுக்கும் அதே மாதிரி பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லைன்னு கேட்குறாரு இல்லைங்களா. இந்த கேள்வி வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாக ரீச் ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் வந்து திமுகவிற்கு கொஞ்சம் பின்னடைவு தான் இந்த இதில்.
Okay okay.
இன்னும் அவர்கள் நல்லபடியாக கையாண்டிருக்கலாம், கையாண்டால் நல்ல பேரும் எடுத்திருக்கலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் உங்களை பொலிட்டிசைஸ் பண்ணல, இதை விட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வேணும் உங்களுக்கு?
ம். ஓகே.
இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து திமுக களத்துல இருந்தால் என்ன இருக்கும், துவம்சம் பண்ணியிருப்பாங்கல்ல பொலிட்டிக்கலா.
ஆமாம்.
ஸோ இதை வந்து வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கணும் அவங்க. பரவாயில்லப்பா, நமக்கு தலைவலியே எதிர்கட்சி தான், எதிர்கட்சிகளே இதை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க, நமக்கு தொல்லை கொடுக்கல அப்படிங்கும்போது இன்னும் கையாண்டுருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சூழ்நிலையில் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் காவல்துறைங்கிறது நுண்ணறிவு பிரிவு இருக்குது, ஃபோர்காஸ்ட் பண்ணுவாங்க, அடுத்தது என்ன நடக்க போகுது, ஒரு கூட்டம் வந்துன்னா எவ்வளோ கூட்டம் கூடுவாங்க, நம்ம எவ்வளோ போலீஸ் வந்து இறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நுண்ணறிவு பிரிவு வந்து ரிப்போர்ட் போடுவாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் அந்த இடத்துல வந்து கூட்டம் காவல்துறையை இறக்குவாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, சொல்லியும் வந்து வந்து ஏன் வந்து காவல்துறை குறைந்த அளவில் இருந்தது, ஏன் அவங்க வந்து அனுமதிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த கேள்வியெல்லாம் மக்கள் மத்தியில் இருக்குது.